கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் 143, இறைவார்த்தை 8. உமது பேரன்பை நான் வைகறையில் கண்டடைய செய்யும், ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். பிரியமானவர்களே, அதிகாலையில் உமது கிருபையையும் பேரன்பையும் நான் காண செய்யும். ஒவ்வொரு விடியலும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாய் கூட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். நேற்று இரவு நாம் தூங்கும்போது யாருமே கேட்டிருக்க மாட்டோம், நாளை நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று. ஆனால் நித்தமும் இறைவன் நம்மை புதிய விடியலை காண செய்து அவருடைய பேரன்பால், அவருடைய கிருபையினால், தயவினால் நம்மை தாங்கி வழிநடத்துகின்றார். அப்படிப்பட்ட இறைவன் நம்மோடு இருக்க எதை பற்றியும் கலங்கவும் வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மை நிச்சயம் வழிநடத்துவார். புதிய விடியலை காண செய்த இறைவன் நம்மை நாள் முழுவதும் தாங்கி அவருடைய கிருபையினால் நடத்துவார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே, ஏற்று என்றும் நடத்தும்.